நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்களுடைய முயற்சி வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார்கள். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பண வரவு கணிசமாக இருக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார்கள். அம்பிகையை வழிபடுவதனால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் தந்தை வழியில் பண உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும்.